நமது சமுதாயம் காக்கப்படுகிறது. நானும் எனது சுற்றத்தினரும் திறந்த வழியில் மலம் கழிப்பதை தவிர்ப்போம் என்றும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்திருப்போம் என்றும் சுகாதார கழிவறையை உபயோகிப்போம் என்றும் சாப்பிடும் முன் மற்றும் பின் கைகளை சுத்தமாக கழுவுவோம் என்றும் உறுதி கூறுகிறோம். மேலும் உடற் வளர்ச்சி, அறிவுத்திறன், நோய் தொற்றிற்கான எதிர்ப்பு சக்தி ஆகியவை அதிகரிப்பதற்காக கொடுக்கப்படும் குடற்புழு நீக்க மாத்திரை உட்கொள்வதன் மூலம் குடற்புழு தொற்றில்லா, இரத்த சோகை இல்லா தமிழ்நாடு உருவாக பாடுபடுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.